Hello viewers, welcome to SairamKitchen. Sairam கிச்சனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பூண்டு தொக்கு தான் பார்க்க போகிறோம். அது வந்து கும்பகோணம் ஸ்டைலில் பூண்டு தொக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், இப்போ நான் வந்து ஒரு கிலோ வந்து பூண்டு வாங்கி வச்சுருக்கேன். அந்த பூண்டெல்லாம் நம்ம உரித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மலை பூண்டு கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து பூண்டு தொக்கு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லாமே உரித்து ரெடியாக வச்சாச்சு. மலை பூண்டு தனியாக, இந்த சின்ன பூண்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து எண்ணெய் சட்டியில் வச்சு பண்ணும்போது கையில் மேலெலாம் தெளிக்குது. அதனால் வந்து நான் குக்கர் எடுத்துக்கிட்டேன். குக்கரில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு இப்போ வந்து நம்ம மலை பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டை வந்து ஒரு அரை வேக்காடு காணும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். எண்ணெயிலே தான் வதக்கணும். வதக்கி நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா அதை வந்து பேஸ்ட் பண்ணணும். அதுக்காக நம்ம வந்து வறுத்து எடுத்து ரெடி பண்ணிக்குவோம். பாருங்கள், இது மாதிரி தான். இப்போ வந்து நம்ம அதை வந்து அரை வேக்காட்டில் வறுத்தாச்சு. இப்போ அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அந்த கேப்பில் வந்து புளியை வந்து ஒரு உருண்டை எடுத்து சுடு தண்ணி வச்சு அதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். இது வந்து சுடு தண்ணி வச்சு ஊற வச்சு நம்ம ரெடியாக ரெடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு கடாய் வச்சுக்குவோம். அதில் வந்து ஒரு கைப்பிடி வந்து கடுகு, ஒரு கைப்பிடி வந்து வெந்தயம் இதில் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இது மாதிரி வறுக்கும்போது தான் இந்த பூண்டு தொக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம அந்த வதக்கணும் பார்த்திங்களா அரை வேக்காட்டில், அந்த பூண்டை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கடுகையும் வெந்தயத்தையும் நம்ம பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த எண்ணெய் வதக்கின எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. போட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன பூண்டு உரிச்சோம் பார்த்திங்களா, அதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம வந்து அரைக்க போகிறது கிடையாது. இதனால இதை வந்து நல்லா நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பூண்டு பேஸ்ட்டு, அந்த பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு இதோடையே நம்ம வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம புளியை எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த புளியை வந்து கொஞ்சம் கரைச்சி நல்லா கோ கோது இல்லாமல் இது இல்லாமல் கரைச்சி வடிகட்டி இந்த இதோட சேர்த்துடலாம். பாருங்கள், இது மாதிரி வந்து இதை வந்து நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் வதக்கணும். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு அதையும் நம்ம இதோட சேர்த்து வதக்கணும். பெருங்காயம் பாருங்கள், எல்ஜி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் காணும் நம்ம போட்டு அதையும் வந்து இதோட சேர்த்து வதக்கணும். இது வந்து பெரிய பாத்திரமாக இருக்கிறதுனால நம்ம கையிலலாம் தெளிக்காது. அதனால நீங்கள் வந்து தைரியமாக செய்யலாம். ஏன்னாக்கா சின்ன பாத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கையில் வந்து தெளித்து அது வந்து இதாக போயிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இதையும் வந்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த இப்போ இந்த மிளகு பூண்டு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டுலாம் மேலே வந்துடும். அது வரைக்கும் நம்ம வதக்கணும். அதான் வெந்த பதம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வெந்தயமும் கடுகும், அதை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூனு அதில் போடுங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம காரப்பொடி தான் போட போகிறோம். அதாவது மிளகாய் பொடி. மிளகாய் பொடி வந்து ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கணும். ஏன்னா நம்ம வந்து கடுகுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் உங்களுக்கு மிளகாய் பொடி தேவை எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் வந்து மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி விடணும். பாருங்கள், இப்போ வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து ஜீனி போட போகிறோம். ஜீனி ஒரு மூணு டீஸ்பூன் காணும் ஜீனி போடணும். ஏன்னா அந்த ஜீனியும் வந்து நம்ம போட்டு நல்லா வதக்கும் போது கேரமல்ஸ் ஆகி நல்லா சூப்பராக டேஸ்ட் குடிக்குது. உப்பு புளி எல்லாம் சேர்ந்துருக்கும்போது சூப்பரான இந்த பூண்டு தொக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ வந்து சூப்பரான பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போயே அவசரப்பட்டு கமெண்ட் பண்ண வேணாம். ஏன்னா அதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒரு தோசை ஊற்றுறேன். தோசை ஊற்றி அது மேலே வந்து நான் இந்த வந்து இந்த பூண்டு தொக்கை வந்து தடவி சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. உண்மையிலுமே நான் சொல்கிறேன், இது அல்டிமேட் டே டேஸ்ட்டு தான். நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து பூண்டு விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால இப்போ இருக்கும்போது நீங்கள் செஞ்சு வச்சுக்கிங்கன்னா தாராளமாக ஒரு மூணு மாதத்துக்கு கெட்டே போகாது. சூப்பராக நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து நான் வந்து உண்மையுமே செஞ்சு பார்த்து சூப்பராக இருக்குங்கிறதுனால தான் அதை சொல்கிறேன். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இது மாதிரி நல்லா அப்ளை பண்ணி சூப்பராக நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள்.
இது பாருங்கள், தோசை மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இது தொட்டுக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.